கனவு அடிப்படையில் நடப்பது என்ன? விழிப்பு நிலையில் நடப்பது என்ன?
என்ன நிலை?
கனவு நிலையில் நடப்பது என்ன?
ஆ,
விழிப்பு நிலையில் நடப்பது என்ன?
இப்போ நாம் விழிப்பாக இருக்கிறோம். நம்ம உயிரே நம்ம உடம்புக்குள்ளே எங்கே இருந்து இயங்குது? எங்கேருந்து இயங்குதுமா? நம்ம உடம்புக்குள்ளே உயிர் இருக்குது. நாம் இப்போ விழிப்பாக இருக்கிறோம். இப்போ விழிப்பாக இருக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே உயிர் எங்கே இருந்து வேலை செய்யுது?
உடம்பு ஃபுல்லாகவே இருக்கு.
உடம்பு ஃபுல்லாக இருக்குது, கரண்ட்டு இந்த இடம் ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், எல்லா இடமும் தானே உயிர்.
ஆனால் சப்ளைன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடம் எது?
ஆ, மூலாதாரம், மூலாதாரம்,
மூலாதாரம் இல்லை, இந்த ஆக்ஞை சக்கரம்.
ஆக்னி.
அங்கே இருந்து தான் நம்ம மனசும் நம்ம உயிரும் நின்று விளையாடுது. அங்கே நிற்கும் போது மட்டும்தான் நாம் விழிப்பு நிலையில் இங்கே நின்று வேலை செய்ய முடியும். அப்போ தூக்கத்தில் என்ன சாமி நடக்குதுன்னா, இங்கே நின்ன உயிரும் இங்கே நின்ன மனசும் அப்படியே இறங்கி மூலாதாரம் போய் உக்காந்துரும். தூக்கத்தில் அதான் நடக்குது. மனம் உயிரானது அங்கே போய் நின்னால் மட்டும்தான் நமக்கு தூக்கமே வரும். இங்கே நின்று இயங்கினே இருந்தால் மனுஷனுக்கு தூக்கமே வராது. அதனால தான் பாடம் தப்பாக பண்ணிட்டா சாமி தூக்கமே வரல சாமி, மண்டையில் ஏதோ ஓடுது சாமி சொல்கிறதுக்கு காரணம்னா, இங்கேருந்து ஏறின ஒரு பொருள் இறங்கத்துக்கு வழி தெரியாமல் அங்கேயே நின்று இயங்கிட்டே இருக்குது. அப்படி நின்று இயங்குனா அவன் ஒரு ஒரு நாளும் நரகத்தை தான் அனுபவிக்கணும். தூக்கம் இல்லைன்னா அவன் நரகத்தில் சமம். தூக்கம்தான் ஒரு மனுஷனை நிதானப்படுத்தி வச்சிருக்குது. அப்போது ஏறின பொருளை பத்திரமா இறக்கி கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய வித்தை தெரிஞ்சு தான் நம்ம பண்ணணும். எதை ஒன்றா எப்படி ஒன்றா பண்ணலான்னா அதுக்கான விலை அதிகமாக கொடுக்க வேண்டியது வரும். அப்போது புருவ மத்தியில் நின்று வேலை செஞ்சால் நாம் விழிப்பு நிலையில் இருக்கிறோம். இதே உயிரானது இறங்கி கீழே போச்சு, மூலாதாரம் போயிடுச்சுன்னு சொன்னால் நாம் எங்கே இருக்கிறோம்? தூக்க நிலையில் இருக்கிறோம். அதுதான் விஷயம்.
கனவு அடிப்படையில் கனவு காண்பதால் ஆசை வருகிறதா? ஆசை காண்பதால் நிராசை ஆகிறதா?
ம் வயசு வந்ததுனால மீசை வந்ததா, மீசை வந்ததுனால வயசு வந்ததான்ற மாதிரி இருக்குது. இது கனவுகள் ஏன் வந்ததுன்னா, ஒரு குழந்தை கூட குழந்தை கனவு காணுமா? ஏன்னா அதுக்கு பதிவே இல்லை. அதே ஒரு உயிருக்கான தன்மை மட்டும்தான் அந்த குழந்தைகிட்ட இருக்குது. அதுக்கிட்ட மனம் இருக்குது, ஆனால் வேலை செய்யலை. மனம்ன்றது வேலை செஞ்சால் மட்டும்தான் பதிவுகள் ரெக்கார்ட் ஆகும். அந்த பதிவுக்கு ஏற்ற மாதிரி அங்கே கனவுகள் வரும்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ கனவுகள் யாருக்கு வருதுன்னா பதிஞ்சுக்கினே இருக்கிறோம் டெய்லி. அவன் நல்லவன், இவன் மோசமானவன் அப்படிங்கிறான், அவன் அப்படிங்கிறான் அப்படின்னு நம்ம எழுதிக்கினே இருந்தால் மனசில் பதிவாயினே இருக்குது. மனசில் பதிவாயினு இருந்தால் அங்கே கனவுகள் வந்துக்கினே இருக்கும். அப்போ நாம் எங்கே இருக்கணும்னா வாய் வார்த்தை வாய் வார்த்தையோடு போச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் எனக்கு ஒருத்தன் தப்பாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டான், நான் அவனை பத்து வார்த்தை சொல்லி திட்டணும்னு நினைப்பேன்.
ம்.
ஆனால் ஒரு வார்த்தை சொல்லி திட்டிட்டேன், அவனும் போயிட்டான். ஆனால் ஒம்பது வார்த்தை பேலன்ஸ் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், உக்காஞ்சதுலேயே அதெல்லாம் இதெல்லாம் திட்டிருந்தா நல்லா இருக்குமா, அதெல்லாம் திட்டிருந்தா இந்த பத்து வாட்டி எழுதிடும் மனசு. அப்போ ஒரு கோபத்தை கூட எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னா, சடனாக ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஏன்டா அப்படி பண்ணிட்டேன்னு திட்டிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அதை வந்து நம்ம அசை போட்டோம்னா அதுதான் பாவமாக மாறும். இந்த கோபத்தினால பாவம் வராது. ஆனால் அவனை இப்படி திட்டிக்கலாமா, அவனை அப்படி பண்ணிட்டானேன்னு நான் திருப்ப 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 அசை போட்டால் அது எனக்கு பாவ மூட்டையை கொண்டு வந்து நிறுத்திடும். ஐயா கூட கோவப்படுவார், அதனால் பாவம் வருமானா பாவம் இல்லை, அது அந்த ஒரு நொடியோடு அவர் அதை மறந்தே போயிடுவார். புரியுதா? நாம கூட ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், அந்த ஒரு நொடியோட கோபத்தை விட்டுட்டால் நமக்கு எந்த பாவமும் வராது, எந்த பதிவுகளும் மனசில் ரெக்கார்ட் ஆகாது, அதனால் எந்த கனவுகளும் வராது. புரியுதுங்களா? கனவுகள் என்றது மனசில் நான் எழுதின படம் தான், அதுதான் இங்கே டிஸ்பிளேல காட்டுது. சரிங்களா? இந்த கவனம் இருந்தால் அங்கே நல்லாயிருக்கும்.
கர்ம வினைகள் தீர்ந்து முக்தி அடைந்து விட்டேன் என்று எதை வைத்து தெரிந்து கொள்வது?
கர்ம வினைகள் முடிந்து நான் முக்தி அடைவேனா அப்படின்னு கர்ம வினைகள் முடிஞ்சவங்களுக்கு மட்டும் தெரியும். யாருக்கு அது முடியுமானா ஞானத்தை உணர்ந்தவங்களுக்கு அந்த நிலை புரியும். அவங்களுக்கு ஞானம்ன்றது அடையணும்னா அவங்கக்கிட்ட அந்த கர்மா முழுதும் அழிஞ்சால் மட்டும்தான் ஞானம்ன்றது அவங்களுக்குள்ளே ஊற்று வரும். புரியுதுங்களா? அப்போ அவங்க அதை எப்படி உணர்வாங்க அப்படின்னா, அந்த ஞான நிலையில் இவர் நல்லவர்ப்பா, இவன் கெட்டவன்பா அப்படின்னு பிரிச்சே யாரையும் பார்க்க முடியாது. நீங்கள் ஆணுன்னு தெரியாது, நான் பெண்ணுன்னு தெரியாது, அவங்க அழியணும் தெரியாது. அந்த வேற்றுமை இல்லாத ஒரு நிலை நமக்கு உருவானால் அது ஞானம் அடைஞ்சதுக்கான ஒரு விழிப்பு நிலை. அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்மளால் யாரையும் பிரித்து பார்க்க முடியல. ஒரு மாட்டுக்கிட்ட எப்படி பழகுறோனோ அதே மாதிரி மனுஷங்கிட்ட பழகுறோம், மனுஷங்கிட்ட எப்படி பழகுறோனோ அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் நான் பார்க்க என்னால் முடியும்னா அது ஞானம் ஒருத்தனுக்கு வந்ததுக்கான அறிகுறி. எப்பவுமே அந்த ரெண்டு நிலை இருக்குதுன்னா நமக்கு இன்னும் பக்குவம் வரலை, இன்னும் நம்ம நிறைய தூரம் போகணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் நம்மளே எடை போட்டு பார்த்துக்கணும். நமக்கு தகுதி இருக்கா, தகுதி இல்லையா, பக்குவம் இருக்கா, பக்குவம் இல்லையா. தகுதி போட்டுட்டோம்னா நமக்கு வேண்டாத விஷயங்கள்லாம் கழிச்சிட்டு வேண்டியதை நிறைய செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அதை பண்ணால் முக்தி அடையணும்.
அருள் கணக்கு என்றால் என்ன?
அருள்
கணக்கு. அருள் கணக்கு என்றால் என்ன?
அருள் கணக்கா? அப்படி ஒரு கணக்கு என்னம்மா கணக்கு? ஒன்று புண்ணிய கணக்கு, இல்லை பாவ கணக்கு. இது ரெண்டுத்தினால விளையிறது. அருள் கணக்கு தான் என்ன ஆகும்னா, இந்த பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லாத ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். பாவம் செஞ்சவன் தான் இங்கே பிறக்கிறது இல்லை, புண்ணியம் செஞ்சாலும் இங்கே தான் பிறக்கணும். சரிங்களா? இந்த அருளானது ஒரு மனுஷனுக்கு கிடைச்சா என்ன ஆகும்னா, இந்த பாவமும் புண்ணியமும் இல்லைப்பா, உனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் பிறவியே இல்லாத ஒரு நிலைக்கு எது கொண்டு போகும்னா, பாவமும் கொண்டு போகாது புண்ணியமும் கொண்டு போகாது. அருளை சேர்த்தா பிறவி இல்லாத ஒரு நிலை வரும்.
இறைவன் கருணை என்றால் இறைவன் கருணை, குருமார்கள் கருணை என்றால் என்ன?
இறைவன் கருணை,
கருணை என்றால் என்ன? குருமார்கள் கருணை என்றால் என்ன?
இறைவனோட கருணை எது வரைக்கும் அப்படின்னா, இந்த பிறவிக்குள்ளே நம்ம ஒரு நல்ல வீட்டில் பிறக்கிறோமா கெட்ட வீட்டில் பிறக்கலாம் இல்லாமல் நமக்கு ஒரு வீட்டை கொடுத்து அந்த வீட்டில் வந்து உள்ளே போகிறதுக்கான வழியை கொடுத்தது இறைவனோட கருணை. பிறவி கொடுத்ததோடு அவனோட கருணை முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்மளை யார் வழி நடத்துகிறான்னா, நாம் செஞ்ச கர்மா வழி நடத்திட்டு இருக்குது. அப்போ இந்த கர்மாலேருந்து நான் தப்பிச்சு போகணும்னா அதுக்கு குருமார்களோட கருணை வேணும். இறைவனோட கருணை அங்கே சரி செய்யப்படாது. புரியுதுங்களா? அந்த குருமார்களோட கருணை வந்தால் மாணிக்க வாசகர் குதிரை வாங்கின போனவரை கோயில் கட்டுறதுக்கு எப்படி டைவர்ட் பண்ணாரோ அந்த மாதிரி நம்ம நோக்கம் வெளி நோக்கமாக போனாலும் ஒரு குருவானவர் நம்மளை நெறிப்படுத்தி, நீ இதுக்காக வரலப்பா, நீ வந்ததுக்கான நோக்கம் வேறேன்னு அவர் நம்ம தெளிய வச்சு நம்ம மன மாயை ஒடுக்கிட்டாருன்னா அது குருவோட கருணை. அது குருவால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
தானம் தர்மம் செய்தால் நாம் செய்யும் பாவ புண்ணியம் நமக்கு தெரியுமா?
தெரியுமான்றதை விட அந்த பாவ புண்ணியத்தை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். எதனாலன்னா தானம் தர்மம் பண்ணுறதுனால. தானம் தர்மம் பண்ணுறதுனால பிறவியெல்லாம் அழிக்க முடியாது. ஆனால் ஒரு அடி விழுது, அடி விழுந்தால் ஒரு நோஞ்சா இருக்கிறான், ஒரு அடி விட்டோன்னே குய்ய முய்யன்னு கத்துறான், சரிஞ்சு ஊறான். ஆனால் ஒரு வாட்ட சட்டமான ஒரு ஆள் ஒரு அடி விழுந்தால் கூட திரும்ப ஏந்து நிற்கிறான். அப்போ அந்த சக்தியை கொடுக்கறது தான் தான தர்மம். அந்த தானம் தர்மமானாலும் என் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்தா அதுக்கு பேர் தானம் தர்மம். ஊரெல்லாம் கலெக்ஷன் பண்ணி தானம் பண்ணால் அதுக்கு பேர் தானமும் இல்லை தர்மமும் இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் சோறு போட்டுட்டு நான் தர்மம் பண்ணேன் தர்மம் பண்ணேன்றாங்க, அதுக்கு பேர் தர்மம் இல்லை. நீ போடலைன்னா நீ தான் உலகத்தை காப்பாற்றுற மாதிரி நான் போட்டு இவ்வளோ பேர் சாப்பிட்டாங்க சாமி, நீ போடலைன்னா அதை போடுறதுக்கு இன்னொரு ஆளை இறைவன் உருவாக்குவான். ஏதோ நான் தான் போட்டு அவன் சோறு துண்டுற மாதிரி நான் நினச்சக்கூடாது. நான் நினச்சாலே அது தர்மம் இல்லை, கர்மம். போட்டத்தோடு என் வேலை முடிஞ்சு போச்சு, அதோட பாவ புண்ணியம் எனக்கு வரவே வராது. அப்போது கர்மா உணர்ந்து தர்மத்தை கரெக்டாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பிறவியே கிடையாதுமா. அது மட்டும் அந்த பிறவி இல்லை இருக்க இல்லாத ஒரு நிலை கொண்டு போகிறதுக்கு தர்மம் பண்ணணும். ஐயா எவ்வளோ விஷயம் பண்ணிக்கிறாரு, என்றைக்குன்னா நான் தர்மம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறாரா? ஆனால் அவர்கிட்ட கேள்வி கேட்க வந்தாங்கன்னா, சாமி நான் அவ்வளோ தர்மம் பண்ண சாமி, இவ்வளோ தர்மம் பண்ண சாமி நிற்கிறாங்க. ஆனால் ஐயா எப்போ சொல்லிக்கிறாரா? அப்போ அவர் தர்மமே பண்ணலையானா, ஒரு விஷயத்தை பண்ணால் அது நான் தர்மம் பண்ணுறேன்டா அந்த நினைவு அவர்கிட்ட இல்லை. என்னை இறைவன் செய்ய சொன்னான், நான் செஞ்சிட்டேன், எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கிட்டாருன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகளே அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஊர் காசெல்லாம் வாங்கி நான் பண்ணிவிட்டு என் போ என் பேரை போஸ்ட் வச்சு ஓட்டிக்கிறேன். இப்போ நிறைய பேர் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தர்மமும் இல்லை, அது கர்மமாக மாறும். அப்போ இதெல்லாம் நாம் வந்து கவனமாக இருக்கணும். தப்பு செஞ்சு கர்மா வந்தால் அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தர்மம் செஞ்சால் இந்த வகையில் கர்மா வரும். ஏன்னா நோக்கமே மாறி போகுது. ஒரு உள்நோக்கத்தோட தர்மம் பண்ணால் அதனால் நமக்கு தர்மம் வராது, வினைகள் மட்டுமே நம்மளை திரும்ப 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 வந்துடும். அப்போ எந்த நோக்கத்துக்காக அதை செய்கிறோமோ அதுக்கு எதிரான விளைவுகள் தான் நம்மளை வந்து பாதிக்கும். அதில் செய்கிறவங்க கவனமாக செய்யணும்.
திடீர் மரணம் ஏற்பட்டு உயிர் பிரிகிறது, இது எதனால்?
ம் விரி எதனால் கேட்குறீங்களா?
உயிர் பிரிகிறது எதனால்?
இது திடீர்னு போனாலும் மரணம்தான். திடீர்னு போனதுக்கு காரணம் என்னன்னெலாம் கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அவனோட கால அளவு முடிஞ்சு போச்சு. அவன் இந்த தேதியில் இந்த நேரத்தில் முடியணும்னு கணக்கை முடிச்சிட்டான்னா ஒரு செகண்டு கூட நம்மளால் இங்கே இருக்கவே முடியாது. அப்போ அவனோட கால கணக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழலாம். அவனோட கணக்கு முடிஞ்சால் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் மேலே போக வேண்டியதுதான். அப்போ இங்கே திடீர் மரணன்றது யாருக்காக சொல்லுவேன்னா, இப்போ ஒரு வயசானவர் செத்து போயிட்டார், அவரை போய் திடீர் மரணம்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அவர் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிட்டாருப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த திடீர் மரணம் யாருக்காக சொல்கிறோம்னா, ஒரு குழந்தை செத்து போனால் சொல்லுவோம். நல்லா வாழக்கூடிய வயசு இருந்து செத்து போனால் அவங்களுக்கு தான், என்னப்பா திடீர்னு இப்படி ஆகி போச்சப்பா, வயசானவங்களுக்கு போய் என்னப்பா திடீர்னு இப்படி செத்து போயிட்டாருன்னா யாரும் கேட்டதே இல்லை, அவர் சாக வேண்டிய வயசு தான் செத்து போட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது எங்கன்னா அந்த இறக்கம் நமக்குள்ளே வருது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே, அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்குதே, அவர் இல்லைன்னா என்ன ஆகுமோ அந்த ஏக்கம் வரும்போது அந்த மரணத்தை நாம் திடீர் மரணம்னு சொல்கிறோம். திடீர் மரணம்னு ஒன்றும் இல்லை, பிறக்கும் போதே முடிவு பண்ண ஒரு விஷயம் இயல்பாக நடக்குது. ஆனால் என்னால் தாங்கிக்க முடியாமல் அந்த மரணத்துக்கு ஒரு பேர் கொடுக்குறோம். அதுதாங்க நடக்குது.
பணம் பத்தும் செய்யும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் பணத்தின் மீது மனிதன் ஏன் ஆசை கொள்கிறான்?
ம் ஆமாம், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க பணம் பணம் பாதாள வரைக்கும் பாயும், பத்தும் செய்யும். ஏன் அப்படின்னா எப்போ அந்த ஞானம் வரும்? பெரியவங்களாம் சொல்லிட்டாங்க, பணம் பத்தும் செய்யும்பா, பார்த்து நடந்துக்கப்பா. பணத்தை அதாவது தரித்திரான்னு ஒன்று இருக்குமா, இந்த உலகத்தில் தரித்திரம்னா செல்வமும் ஒரு தரித்திரம் தான். சாப்பிட்டே இருக்கிறான் பாருங்க, அது மிகப்பெரிய தரித்திரம். தூங்கினே இருக்கிறது அது மிகப்பெரிய தரித்திரம். பணம் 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 ஓடினான்னா அவன் செல்வம் தான் இல்லை, அவன் மிகப்பெரிய தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். பொழுது வெஞ்சு பொழுது போனால் இன்னும் எல்லாம் பத்து ரூபா கிடைக்குமா, இன்னும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குமான்னு ஒருத்தன் ஓடினான்னா அவன் தரித்திரத்தோட வலையில் சிக்கியிருக்கிறான்னு அர்த்தம். எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு தீரவே இல்லை, இன்னும் சாப்பிட்டே இருக்கலாம் போலதுன்னா அவனும் தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். சரிங்களா? உலகம் பொழுது வெஞ்சு பொழுது போகுது, எல்லாரும் ஓடுறான், ஆனால் நான் தூங்கிக்கினே இருக்கிறேன், எப்போ வேணாலும் சோம்பேறித்தனமாக இருக்கிறான்னா அந்த மூணு பேரும் எதில் இருக்கு சிக்கி நிற்கிறாங்கன்னா தரித்திரம்னு ஒன்றுத்தில் சிக்கி நிற்கிறாங்க. அவன்கிட்ட பணம் இருந்தும் அவன் தரித்திரத்தில் தான் இருக்கிறான், இவங்கிட்ட சாப்பாடு இருந்தும் அவன் தரித்திரத்தில் தான் இருக்கிறான். எதையும் ஒரு அளவோட இது போதும்னு இருந்தால் அவன் செல்வத்தில் வாழ்ந்துருக்கிறான். மற்றவன் எல்லாம் செல்வத்தில் வாழ்ந்தவனே யாருமே கிடையாது, தரித்திரவான் தான்.
கர்மாவுக்கும் அறிவுக்கும் தொடர்பு உண்டா?
உண்டு. அதுதான் முன்னாடியே சொன்னோம். நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்குள்ள புத்தியில் பதிவாகுது. அந்த புத்தியில் பதிவுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இங்கே நடக்கிறேன், ஓடுறேன், விளையாடுறேன், என்னோடய எல்லா வேலையும் செய்கிறேன். அப்போ நான் செய்யக்கூடிய செயலுக்கு காரணம் என்னோடய புத்தியில் பதிவான ஒரு விஷயம், அதுக்கு காரணம் நான் செஞ்ச கர்மா. இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. அப்போ நான் தப்பிச்சு போக வழி தெரியணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? செயலை நிறுத்தணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், செஞ்ச பாவத்தை அனுபவிக்க போய் அங்கே போய் அங்கே போனால் சரியாகுமா, இங்கே போனால் சரியாகுமா போனால் கர்மான்றது அழியவே அழியாதுமா. அப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை நான் அனுபவிக்க தான் இங்கே வந்துக்கிறேன். இதை நான் அனுபவிக்கணும்னா மேற்கொண்டு நான் செய்யாமல் இருக்கணும். செய்யறதை குறைச்சிட்டு அனுபவிக்கிறது அதிகமானால் கர்மா ஒருத்தருக்கு சீக்கிரம் முடியும். அதனால தான் இந்த பாடம் வாங்கின எல்லாருக்கும் வழக்கத்தோட கொஞ்சம் கஷ்டம் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா பாடம் கரெக்டாக போனால் இறைவன் பார்க்குறான், இவன் கரெக்டாக போகிறான், இவன் இன்னும் நம்ம கூட சீக்கிரம் வரணும். ஆனால் அவனை ஒரு பொருள் தடுக்குது. அப்போ நாம் என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஒரு விஷயத்தை வேகப்படுத்துகிறான். இந்த கர்மாவனை சீக்கிரம் முடிஞ்சால் இவன் ஒரு அடி எடுத்து வச்சவன் ரெண்டு அடி எடுத்து வச்சு என்கிட்ட வரமாட்டான். நான் இறைவன் நம்ம அனு பத்து வருஷத்தில் அனுபவிக்க வேண்டியதை ஒரே வருஷத்தில் அனுபவிக்கிறதுக்கு அவன் வேகப்படுத்துகிறான். ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நாம் என்ன பண்ணுவோம், சாமி ஃபஸ்ட்டே நல்லா இருந்திருப்பேன், பாடம் வாங்கினது வந்து வீட்டில் ஒரே பிரச்சனை, நிம்மதியாகவே இருக்க முடியல. காரணம் என்ன? இறைவனோட பார்வை நம்ம மேலே விழுந்திருக்கு. அது விழுந்ததுனால அவன் கொஞ்சம் வேகப்படுத்துகிறான். இப்போ நான் என்ன பண்ணேங்க, வந்துச்சேன்னு அவஸ்தைப்படாமல் ஓகே இறைவனோட பார்வை விழுந்ததுனால இதெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு இருக்குது, நான் அனுபவிக்கணும்னு இருந்து முடிவு பண்ணிட்டவன் நான் அனுபவிக்கிற சக்தியும் அவனே கொடுப்பான். அந்த தெளிவு இருந்தால் வந்ததுக்கு நான் வருத்தப்படவே மாட்டேன், எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு தைரியமாக போனோம்னா இதுலேருந்து விடுதலை.